நடிகர் சார்லி தமிழ் சினிமாவில் பணிபுரியும் ஒரு இந்திய நடிகர் ஆவார். எட்நூறுக்கும் மேற்பட்ட தமிழ் படங்களில் நகைச்சுவை நடிகராக, துணை நடிகராகவும் நடித்துள்ளார். அவருக்கு ஆங்கில நகைச்சுவை நடிகர் சார்லி சாப்ளின் பெயரிடப்பட்டது. இவர் இயற்பெயர் வேல்முருகன் தங்கசாமி மனோகர். இவர் பிறப்பு ஆறு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. இவர் பிறந்த இடம் கோவில்பட்டி. இவரது கல்வி அழகப்பா பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், ஜிவிஎன் கல்லூரி, தமிழ் பல்கலைக்கழகம். இவர் செய்யும் தொழில் திரைப்பட நடிகர், நகைச்சுவை நடிகர். சார்லி தமிழ்நாட்டின் கோவில்பட்டியில் உள்ள ஜிவிஎன் கல்லூரியில் வேதியியலில் பட்டம் பெற்றார். கல்லூரி நாட்களில் அவர் வரலாற்று ஓவியம் மற்றும் சிவாஜி கணேசன், முத்துராமன் மற்றும் நாகேஷ் போன்ற தமிழ் நடிகர்கள் பின்பற்றும் அவரது அசாத்திய திறமைக்காக அறியப்பட்டார். அவர் ஒரு பொழுதுபோக்கு கலைஞர் மற்றும் மேடை கலைஞர். மேலும் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் பாடல் மற்றும் நாடகப் பிரிவில் பணியாளராகவும் கலைஞராகவும் நடிகராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். மேலும் ஆறு ஆண்டுகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நாடகங்களை நிகழ்த்தினார். சார்லி என்று அழைக்கப்பட்ட அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இயக்குனர் கே பாலச்சந்தரால் பொய்க்கால் குதிரை திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டார். தமிழ், மலையாளம் மற்றும் தெலுங்கு படங்களில் நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்ததோடு மட்டுமில்லாமல் மலையாள திரைப்படமான நைஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தனது பாத்திரங்களை தனது சொந்த குரலை டப்பிங் செய்தார். அவருக்கு எட்நூறுக்கும் மேற்பட்ட படங்கள் உள்ளன. மேலும் இந்திய தேசிய திரைப்பட மேம்பாட்டுக் கழகத்தால் தயாரிக்கப்பட்ட படங்கள் உட்பட பல படங்களில் முக்கிய பங்கு வகித்துள்ளார். அவர் மிமிக்ரி, மேலான ஆக்டிங் மற்றும் மேடை நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளராக பணியாற்றுவதில் மிகவும் திறமையானவர் மற்றும் பல்வேறு நாடுகளில் நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார். சார்லி மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் கலை முதுகலை பட்டம், காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் தத்துவ முதுகலை பட்டமும் பெற்றார். தமிழ் சினிமாவில் வளர்ச்சியில் நகைச்சுவை நடிகர்களின் பங்களிப்பும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை என்ற தலைப்பில் எம்பில் பட்டத்திற்கான தனது ஆய்வுகளை கட்டுரையை சமர்ப்பித்தார். சார்லி தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் சினிமாவில் நகைச்சுவை என்ற தலைப்பில் தமிழில் முனைவர் பட்டம் பெற்றார். அவரது வழிகாட்டியாக தமிழ் பல்கலைக்கழகத்தில் நாடகத்துறையின் முன்னாள் தலைவர் பேராசிரியர் கே ரவீந்திரன் இருந்தார். இவர் வாங்கிய விருதுகள் தமிழ்நாடு மாநில அரசு விருது, திரைப்பட ரசிகர்கள் சங்கம் சென்னை சிறந்த நகைச்சுவை நடிகர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு இரண்டு முறை வாங்கியுள்ளார். சிறந்த குணச்சித்திர கலைஞர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, பாரத் சமூக மற்றும் கலாச்சார அகாடமி சென்னையில் சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, இரண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஒன்று நான்கு முறை வாங்கியுள்ளார். கலைமாமணி விருது ரெண்டாயிரத்தி நாலு, கலைச்சிகரம் விருது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் லாட்டரி டிக்கெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, அண்ணே அண்ணே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, பொய்க்கால் குதிரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, புதியவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஜனனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து, நாம் இருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து.